வணங்கியவரே வாழ்த்துகிறேன். தீர்க்க சுமங்கலி பாபா.
தீர்க்க சுமங்கலி பாபா. அதான் கட்டுமிட்டா நீங்க வந்துட்டீங்கன்னா சரி. சுவாமி, யாரை பார்க்க வேண்டும்?
நீங்க யாருங்க?
வேலைக்காரன்.
என்ன வேலை? என்ன வேலை?
என்ன வேலை கொடுக்கிறார்களோ வேலைக்காரனுக்கு என்ன வேலைன்னு இருக்கா?
ஏங்க
செவ்வனே சேர்ந்து செய் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ஏங்க வேலைக்காரன்னு சொன்னா எந்த வேலை சொன்னாலும் செய்வீங்களா?
எந்த வேலையா இருந்தாலும் சரி, கீழ் வேலையா இருந்தாலும் சரி, மே வேலையா இருந்தாலும் சரி, உள் வேலையா இருந்தாலும் சரி, நடு வேலையா இருந்தாலும் சரி, இடத்தை மட்டும் காட்டினா போதும்.
நான் ஒரு வேலை சொல்றேன் செய்வீங்களா?
ரொம்ப தரிசு வண்டி போயிருந்துச்சுன்னா தீக்குச்சியை வச்சு பொருத்தி விட்டுருவேன்.
ஏங்க புல்லு ஒரு ஜீவன் தானே?
ஆமா,
அந்த ஜீவனை தீ வைக்கணும்னு சொல்றீங்க.
அது புண்ணுனா அது புண்படுத்தக்கூடிய வகையில் இருந்தா
ரொம்ப வாய் சவடாலா பேசணும் நினைப்போ.
எல்லாமே எல்லாமே இருக்கு. விலங்குகள் இருக்கு, பறவைகள் இருக்கு. அதுல வனவிலங்குகள்
ஏங்க புல்லு மட்டும் நல்லது கெட்டது இருக்கும் பொழுது இந்த வேலைதான் அப்படிங்கிற குறிப்பிட்டு இல்லாம இருந்தீங்கன்னா நீங்க என்ன பல வேலைக்காரனா? நீங்க பல வேலையா பல வேலையா?
பல வேலைக்காரர், பல வேலை இல்லை, பல வேலை இல்லை, எந்த வேலையும் சொல்லிட்டேன், எல்லா வேலையுமே செய்வேன். என்ன கீழே பார்க்கறதுன்னா கீழே பார்க்கிறேன். அது அது கீழே படுத்திருந்தா கூட கீழே கீழே படுத்திருந்தா கூட நான் தூக்கி விட்டு பார்க்கிறேன்.
ஐயா நான் நான் அது நீங்க தட்டி விடுங்க, தட்டி அடிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. இங்க உங்களுக்கு தொழில் என்ன?
இங்க உங்களுக்கு அது இல்லைன்னு எனக்கு தெரியும், அதனால தான் சொன்னேன்.
எங்க எது இல்லைன்னு சொல்றீங்க?
இப்ப இங்க இல்லை இல்லை, அது படுத்து கிடக்கிறது இல்லை, நிமிந்து கிடக்கிறது இல்லை, முகத்தை பார்த்தாலே தெரியுது.
எது? நீங்க என்ன தொழில் பண்றீங்கன்னு கேட்டேன்.
அதான் தொழிலும், அதுதான் வேலை பார்க்கறதா என் தொழில்.
என்ன வேலை?
என்ன வேலையா இருந்தாலும் என்ன,
ஒரு நிர்ணயம் இல்லாம, ஒரு கணக்கு இல்லாம, ஒரு நிச்சயம் இல்லாம என்ன வேலை வேணாலும் பாக்குறீங்களா?
நிச்சயமான வேலை இல்லை. தரங்க
ஐயா இனிமேல் யாரு என்ன சொன்னாலும் வேலை பாருங்க.
ஏன்
இங்க இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
முன்னாடி வேலை பார்க்கல, பின்னாடி வேலை பார்க்கல, இடம் கிடைச்ச இடத்துல வேலை பார்க்கல.
இது என்ன இடம் முதல்ல?
இது வந்து புனிதமான இடம்.
இப்ப நான் அபசோகனமான இடம், தரித்திரமான இடம் அப்படின்னு நான் சொன்னேன்.
நீங்க தரித்திரமா இருந்தாலும் சரி, அபசோகனமா இருந்தாலும் சரி, எங்கள் இடத்திலே தூய்மை என்பதை கடைபிடித்து கண்ணியோடு இருக்கக்கூடிய இடத்திலே
இந்த இடத்துக்கு பேர் என்னய்யா? அதனாலதான் நான் வந்திருக்கேன்.
நீங்க வந்திருக்கலாம்.
தூய்மையான இடம், சுத்தமான இடம், புனிதமான இடம் இருக்கா நான் வந்திருக்கேன்.
ஆனா நீ நீங்க
இந்த இடத்துக்கு பேர் என்னையா?
இந்த இடத்துக்கு பேர் வேலிமலை சாரல்ல ஒரு பகுதி.
இந்த இடத்துக்கு பேர் என்ன?
இது இந்த இடம் வேலிமலை சாரல் தான், திணைப்புறம்.
ஓ, நிலத்துல எத்தனை வகை உண்டு?
அது குறிஞ்சி நிலம். அது இது குறிஞ்சி நிலம்.
இது எந்த நிலம்? குறிஞ்சி நிலத்துல
அது வேலிமலை சாரல்.
வேலுமணி சாரல்ல
ஆக நீங்க புஞ்சை நஞ்சைன்னு கேட்க வர்றீங்களா? எதுன்னு கேட்க வர்றீங்க?
சொல்லுங்க என்ன?
ஏன் சொல்ல? புஞ்சை இல்லை, நஞ்சை இல்லை, நாங்க பக்குவப்பட்டு நாங்க வச்சிருக்கிறோம். நீங்களா புஞ்சைன்னு சொன்னா தண்ணி விடணும்ல,
யோ ஐயா நிலத்துல அஞ்சு வகை நிலம் இருக்கு.
அஞ்சு வகைக்கு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இருக்கு.
ஒவ்வொரு நிலத்தினுடைய தன்மையை வச்சு இந்த பேர் வச்சிருக்கேன்.
ஆனா அதே சமயத்துல இங்க யாரு வந்தாலும் சரி தீர்க்க விசாரிப்பதை மெய் என்பதால் நீங்க இடத்தை பத்தி கேட்கறதுக்காக உங்களை பார்த்து எனக்கு சந்தேகமா இருக்கு. அதனாலதான் உங்களை நான் குறிப்பா சொல்ல முடியாது.
என்ன சந்தேகம்?
இந்த பூலோகத்தில் நான் உங்களை பார்த்ததே கிடையாது.
மொழியாதுல
ஆனா மனிதர்களே எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க. இப்படி மாலை அணிவித்த மனிதர்கள் நான் பார்த்தேன்.
மாலை அணிவித்த மனிதர்களை பார்க்கறதுன்னா ஒண்ணு, ஒரு மனிதனுக்கு எத்தனை மாலை?
எப்ப மாலை போடுவோம்னா கடைசியா போகும்போதே இப்படி மாலை அதான்
புகழ் மாலை. கடைசியா போகும்போது நீ மாலை போடுற மண்ணாக்க போறீங்க, எதை பாக்குற?
மண்ணாக்க போக மாட்டான், மண்ணாக்க போக மாட்டான்.
இடிச்சோப்பரம் பேசிக்கிட்டு இருக்க. மாலை புகழ் மாலை கிடைக்கும் பொழுது பெருமை இறைவான்.
ஐயா, எத்தனை மாலை இருந்தாலும் சரி அது கற்பின் தன்மையை வெளிப்படுத்த மாலை தான் இங்கே வரணும். அதனால இப்ப நான் உங்கள்கிட்ட என்ன சொல்றேன்னா, எங்க பெண்களுக்கு உண்டு, ஒழுக்கம் உள்ளவர்களுக்கு உண்டு.
கற்பின் தன்மை யாருக்கு உண்டு?
உயர்வான இடத்திலே உயர்வை செந்தலை இருந்ததால் இந்த கற்பின் தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய நான் சத்தியம்.
நீ ஆம்பளையா பொம்பளையா?
நான் உண்மையில் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, தேவைப்பட்ட சந்தேகம் தான் பார்த்து பாருங்க.
யோ, பெண்ணை பத்தி பேசுறதுக்கு நீ என்ன ஆம்பளை தானியா?
என்னையா ஆணும் இல்லை பெண்ணும் என்ன என்ன வேணும்?
நீ ஆண்மகன் தானே?
ஏன் ஆண் மகனா?
ஆம்பளை தானே?
ஆண் இல்லை, நான் ஒரு சிறு பையன். முழுமை அடைந்தால் தான் ஆண்.
ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா நீ?
ஆம்பளை பையன் சந்தேகப்பட்டா நீங்க எதை பார்த்து
ஏயோ, நான் கேட்கிறேன் பத்துடையா ஒண்ணு, நான் என்ன சோதிக்கணும் வெங்காயத்தை போய்
அப்புறம் என்ன? சின்ன பிள்ளையா நான் சின்ன பிள்ளையா அந்த முறைகளை வளர்ந்து வரும் சின்ன பிள்ளை.
உன்னைய நான் பொம்பளை பிள்ளைங்கிறேன்.
நான் உங்களை வந்து உண்மையான பொம்பளைன்னு நான் சொன்னேன். உங்க முகத்தை பார்த்தாலே பொம்பளை வாடை தான் தெரிகிறது.
பொம்பளை வாழையா?
ஆமா, அந்த வாடை அடிக்குது. முகத்தை பார்த்தா அந்த வாடை வருது எனக்கு.
அப்ப நீ பொம்பளை பிள்ளைன்னு ஒத்துக்கிற?
நான் பொம்பளை இருக்கு நான் ஒத்துக்கிறேன். நானே ஆள் கிடைக்காம தெரியுறேன், நான் எனக்கு பொம்பளை.
ஆளு கிடைக்குது ஆளு கிடைக்குதுங்கிறது அத்தனை வேலை அவனுடைய விருப்பத்தை பொறுத்தவரைக்கும் அவனுடைய நேர காலத்தை பொறுத்திருக்கியா?
அப்புறம் அப்புறம் ஐயா, ஆண் மகன் ஆண் மகனா ஆண் மகனா இருக்கலாம், ஆனா உறுப்புகள் வந்து செயல்படணும்.
நான் ஒண்ணு என்ன சொல்றேன் அப்படின்னா, நீ யோ, உறுப்பை பத்தி என்கிட்ட பேசாத, வெறுப்பாக்கி அப்புறம்
வெறுப்பா இருந்தா அந்த பருப்படுக்காம விட மாட்டேன் இன்னைக்கு நான்.
உறுப்பு தள்ளி போய் அப்புறம் பாத்துக்க.
இப்ப பாப்பா தொடுப்பு
யோ, நீ பொம்பளை பிள்ளைன்னு நான் சொல்றேன், எப்படி சொல்லி நிரூபிக்கவா?
உண்மைதானா? எனக்கு பொம்பளைக்கு புள்ளை இல்லை. எனக்கு இப்ப பொம்பளை, எனக்கு புள்ளை எங்க இருக்கு?
யோ, நீ ஒன்னே பிள்ளை பக்கம் சொன்னாங்க, நீ ஆம்பளை பிள்ளை இல்ல பொம்பளை பிள்ளை.
பொம்பளை புள்ளைக்கு எது புள்ளை? புள்ள பக்கம் சொன்னா பொம்பளை புள்ளை. நான் உண்மையிலே நீங்க உங்களுக்கு பால் வரும் சொல்றேன்.
பார்வ பாலா
பால் வரும், பால் உங்களுக்கு மேற்பாலும் வரும், கீழ்ப்பாலும் வரும். உங்க உறுப்புகளை பார்த்து
தாழ்பால் போட்டா தாயா வர்ற என்னப்பாலு? ஏன்னா வள்ளுவ பெருந்தகை பொய்யாமொழி புலவன் அறத்துப்பால் காமத்து பால் உப்பால பிரிச்சார், அது வேற பாலு.
பொருட்பால் இதை விட மிஞ்சிய எனக்கு அறப்பால் பொருட்பால் காமத்துப்பால் சொன்னாலும் இதை விட மிஞ்சிய பால் அன்பால் வெல்லக்கூடிய தெம்பால் போர்த்தக்கூடிய பால் இதுதான்.
இப்ப நான் உங்களை ஏன் பொம்பளை பிள்ளைன்னு சொன்னேன்?
நீங்க பொம்பளைக்கு பிள்ளை சொன்னாலும் சரி, என்னைய பொண்ணு பிள்ளை, நீங்க ஆண் பிள்ளைன்னா என்னைய என்னைய வந்து நீங்க தொட்டு பாருங்க, எது எது ஆண் பிள்ளை எது எது பெண் பிள்ளைன்னு பாருங்க.
ஏ, நான் ஆம்பளை பிள்ளையா?
உங்க உறுப்பை விட எனக்கு ஒரு மனமாக உயர்ந்ததா இருக்கு.
இப்ப நான் எப்படி தொடு?
அது நாய, ஆனா நாயை தொட்டா
அதுக்கு உணர்ச்சி உண்டு. எந்த இந்த உலகத்துல உற்பத்தியான ஜீவன் யாராக இருந்தாலும் தொட்ட உடனே அது ஒரு உணர்ச்சி இருக்கிற
ஐயா நாயை தொட்டா வல்லுன்னு வர, என்னை தொட்டா இன்னும் கொஞ்சம் தொடுவாரா தொடுவாரான்னு.
அந்த மாதிரி உணர்ச்சியா இருக்கு உனக்கு.
ஆமா, எதுக்கு சொன்னீங்க?
நான் ஏன் பொம்பளை பிள்ளை சொன்னா உன்னை பெற்றெடுத்தது யாரு?
எனக்கு தேவையில்லை அந்த விளக்கம் எனக்கு தேவையில்லை.
ஏ
எனக்கு அந்த விளக்கு நீங்களா சொல்லிக்கிட்டு நீங்களா போனா எனக்கு அந்த விளக்கம் தேவையில்லை.
அப்ப நீ ஒத்துக்கணும்ல.
எதுக்கு நான் ஒத்துக்கிறேன்? நான் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் நீங்க விளக்கம் சொல்லணும்.
அப்பதான் நான் பொம்பளை பிள்ளைன்னு நிரூபிக்கிறேன்.
நான் உங்களை கேட்டனா? நான் உங்களை நான் பொம்பளை சொல்றேன், உங்களை நான் உங்களை பொம்பளை நிர்ணயிக்கிறேன்.
என்னை நிரூபிக்க நீ முடியாது, நான் உன்னை நிரூபிச்சிருவேன்.
நீங்க நீங்க நிரூபிக்க நான் உங்களை நிரூபிக்கிறேன்.
நான் ஆம்பளை பிள்ளையா, ஆம்பளைக்கு பிறந்தவேனா?
நீ உன் மூஞ்சிய பார்த்தாலே பொம்பளை மாதிரி தான் தெரியுது, உங்க உறுப்புகளை பார்த்தாலே பொம்பளை சாரையா தான் தெரியுது.
கேனத்தனமான பேச்சாச்சு அவன் பேச்சு.
கிறுக்குத்தனமான இதெல்லாம் வேணாம்னு வச்சுக்கோங்க.
ஏ எங்க வரியா?
குடு குடுப்பக்காரன் கூட வச்சாலும் சரி, கிரிசோசியக்காரன் வச்சாலும் அவன் தெரிஞ்சே தான் சொல்லுவாங்க. சாமத்துல ஒண்ணு செய்வேன், சங்கதி தெரியாம காலையில ஒண்ணு சொல்லுவேன்.
ஏய், நான் என்ன கேட்கிறேன் அதுக்கு தகுந்த பதில் நீ சொல்லுங்க.
நீங்க நான் என்ன கேட்கிறேன், நீங்க நீங்க என்ன கேட்டீங்க?
என்ன கேட்ட நீ? இந்த இடம் யாருக்கு சொன்னீங்கன்னா நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
எந்த இடம் யாருக்கு, எந்த இடமும் யாருக்கும் சொந்தம் இல்லை.
ஏ இருக்கு இருக்கு வர சொந்தம்.
நெல்லுங்க, அது பராமரிப்பு. அது வந்து பராமரிப்பு. மனிதன் நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே மறவாதே என்று சொல்லி மனிதன் பிறக்கின்றான், வளர்கின்றான், வாழ்கின்றான், ஆட்சி செய்கின்றான். ஆனால் அனைத்தும் எல்லாம் பெற்று விளங்கினாலும் மண்ணுக்குள் தான் செல்கிறான்.
பிறப்பும் இறப்பும் விதி, அதற்கு இடையிலே பிடித்தான் வாழுகிற மதி. மதியை வச்சு அவனே சொந்தம் கொண்டாடுறேன். வாழக்கூடிய காலம் வரை அதை பாதுகாத்தா தான் அவனுக்கு சொந்தம்.
அந்த மதி என்பது புலப்படுத்தி வெளிப்படுத்த வைத்து தன் உறுப்புகள் அனைத்தும் செயல்பட வேண்டும். உறுப்புகள் செயல்படவில்லை என்றால் அவனுக்கு நிதானம் என்பது தெரியாது. ஆனால் எத்தனை தானம் இருந்தாலும் சரி, கண்ணால் பார்க்க வேண்டும், உணர்வால் தொட்டு உணர வேண்டும், உண்மையை பேச வேண்டும். நீங்களும் பேசலாம், நானும் பேசலாம், பேச்சிலே அர்த்தம் இருக்க வேண்டும். கருத்து மாறுபட்டால் பொருத்தம் தராது, வருத்தம் கூட வரலாம். ஏன் தெரியுமா? எப்பொழுது யார் யார் கேட்கிறோம் அப்பொழுது மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த மெய்க்கு உகந்ததாக கேட்கிறேன். என்னை யாரும் கேட்கிறீங்க? நான் வேலைக்காரன், இந்த பணியாளன், வருபவர்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஆற்றல் பெற்ற அனைத்தையும் தெய்வ பக்தியால் வளர்ந்து கொண்டு வருகின்றோம்.
உன் லட்சணம் தெரிஞ்சு வச்சுல.
இப்போ உங்க நீங்க என்ன தெய்வம்?
எனக்கு என்ன நீ தெய்வ தொண்டு செஞ்ச? எனக்கு என்ன பணி செஞ்ச நீ?
நீங்க தெய்வமா?
எனக்கு என்ன சேவை செஞ்ச?
நீங்க தெய்வமா?
என்னை பார்த்திருக்கியா? நீ சொன்ன அருமையா சொன்னேன்.
ஓ, நீங்க தெய்வமா? நான்
என்ன சொன்ன? ஐயா, உங்களை மாதிரி ஆட்களை பூர்வகத்தை நான் பார்த்ததில்லை, ஏத்துக்கிட்டேன். என்ன பார்க்க முடியாது. நான் யார்? திருலோக சஞ்சாரி. பூலகம், புவர்லோகம், சூர்லோகம், சோர்லோகம், மகாலோகம், மத்தியலோகம், சத்தியலோகம், அதலம், விதலம், நிராதலம், மகாதலம், பாதாளம், தனலோகம், ஜனலோகம் என்ற பதினான்கு உலகத்திற்கு நினைத்த மாத்திரம் செல்லக்கூடியவன்.
நீங்க எப்ப சொன்னீங்க திரிலோகம் சொன்னீங்கல்ல, மேலோகம் பூலோகம் சுவர்க்கம்.
ஆமா, சுவர்க்க மத்திய பாதாளம்.
ஆமா, அப்ப இப்ப கீழே வந்து போறோம் சொல்றீங்க.
சுவர்க்கம் மத்திய பாதாளம்,
கீழே எத்தனை உலகம் இருக்கு?
மூன்று உலகத்துக்குள்ள பதினாலு உலகம் அடக்கம்.
கீழே உலகம் இருக்கா?
ஆமா, கீழ் உலகம் பாதாள உலகத்துல
உண்மையாகவா? இல்லைங்க, கீழே உலகம் இருக்கான்னு கேட்கிறேன்.
இருக்கு.
நீங்க அங்க யார் வாழ்றா?
அங்க நாகக்கன்னிகள் அங்கதான் போய் இவன் அரவணன் பிறந்தான்.
அதளத்துல யார் வாழ்றா? அரணம் பிறந்த நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன்.
அர்ஜுனனுக்கு அர்ஜுனனுக்கு நாகக்கன்னிகைக்கு பாதாள லோகத்திலிருந்து அரவணன் உற்பத்தியான அவங்கள தான் நரபலி கொடுத்தாங்க மகாபாரதம்.
எங்க கீழே எங்க கீழே வந்து சொல்லுங்க பார்க்கலாம். கீழே எத்தனை உலகம் சொல்லுங்க.
பூலோகம் இருக்க?
பூலகம் இதுதான், இது பூலகம் தானே?
ஆமா.
கீழோகத்தான் கேட்கிறேன்.
அதலம், ஏ ஏ அதலம், அதல பாதாளம் சொல்றேன் இல்லையா?
பூலகம் தானே என்ன அதெல்லாம்? அதெல்லாம் பாதாளம்,
அதலம், பாதாளம், ஜனலோகம், மகர்லோகம், மகாலோகம் என்று சொல்லக்கூடிய லோகங்கள் கீழே இருக்கு.
மேலோகம்.
பூலோகம், புவர்லோகம், சூர்லோகம், சொர்க்கலோகம், மகாலோகம், மத்தியலோகம், சத்தியலோகம்.
நீங்க இந்த தூரம் போயிட்டு வர்றீங்க அப்படியா?
ஆமா ஆமா,
சத்தியம் பண்ணுங்க, நான் எல்லா உலகம் போயிட்டு வரேன். உங்க குடும்பத்தை நினைக்காம உள்ளத்தை திறந்து சத்தியம் பண்ணுங்க, எல்லா உலகம் போயிட்டு வரணும்.
அனைத்து உலகங்களுக்கு சொல்லக்கூடிய வேண்டாம். நானு
எவனாலும் கையை காட்டுவோம், அவன் போய் கையை இருக்கு. இங்க நம்மகிட்ட வந்து எதுக்கு அடிக்கிறது?
இப்ப நீ நீ தனியா காட்டுன, காட்டா அடிப்பையா?
நான் விரலத்தான் நீட்டினேன். நான் கையை நீ கையை
ஏய், நான் காட்டாமே அடிக்கிறேன், காட்டா அடிப்பேன்.
உங்க முகத்தை பார்த்தாலும் தெரியுது. இந்த வேலை நீங்க பாக்குறீங்க.
ஆ,
உங்க பேர் என்ன?
Narathar.
Narathar.
ஆமா, தேவரிஷி Narathar நான் தான்.
நீங்க தானா? நீங்க தேவரிசியா?
ஆமா, தேவலோகத்துலதான் சத்தியலோகத்துல.
தேவரிசின்னு பட்டம் எங்கே கொடுத்தாங்க? தேவலோகத்தை எங்கே கொடுத்தாங்க? எத்தனை மாதம் விரதம் இருந்தீங்க? பன்னிரண்டு ஆண்டுகள் விரதம் வந்து கார்த்திகை மாதம் விரதம் வந்து தேவரிசி பட்டம் பெற்ற Narathar மகாமுனிவரே, விண்ணுக்கும் மண்ணு விண்ணுக்கும் மண்ணுக்கும் உகந்தவரே, இங்க வந்திருப்பதற்கு காரணம் என்ன?
ஜாதகம் கிடைக்குமா? ம்,
நீங்க முதன் முதலாக இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா, இப்பதான் முதல் வந்து மூலகத்துக்கு அருகே வருவேன்.
எங்கே? பூலோகத்துக்கு இப்பதான் வந்திருக்கீங்களா? எங்க முத முறை வந்தீங்க?
இந்த இடத்துக்கு கைலாயத்துக்கு போனேன்.
எங்க முத முறை வந்தீங்க? பூலோகத்துல கைலாயத்துக்கு போனீங்க. எங்க வந்தீங்க?
எங்க ககன்
எங்க வந்தீங்க? உங்க அப்பாவுடைய சாபத்தினால நீங்க பூலோகத்துல எங்க வந்தீங்க? அதான் நீங்க பூலோகத்துக்கு வந்தது.
உலகத்துல வந்து கன்னியாச நாட்டுல.
அன்றைக்கு தான் பூலோகத்துக்கு வந்தது. அதற்கு பின்னாதான் அடுத்தடுத்து வந்தது. உங்க அப்பாவுடைய சாபத்தினாலதான் நீங்க பூலோகத்துல அது பிறக்கவே சொல்லியிருந்தார்.
ஐயா ஐயா, அதெல்லாம் மானிட பிறவி.
மாநில பிறவி நீங்க எல்லாம் செஞ்சிருவீங்க, மோத்தின்னு சொல்லுவீங்க, நாங்க உங்களை ஒத்துக்கிறோம் சாமிங்க.
மானிட பிறவியில இங்கே பிறந்தேன். ஆனா
பூலோகத்துக்கு ஏன் பிறந்தீங்க? உங்களை இருக்கும்போது உங்க அப்பா ஏன் பூலோகத்துல பிறக்க சொன்னாரு?
அப்படி கேளுங்க.
சொல்லுங்க.
ஏன்னா உங்க மாதிரி புண்ணியவங்க எல்லாம் இங்க பிறந்திருக்கும் போது புண்ணியவங்க
நாங்க புண்ணியம் வந்தேன், நீங்க அப்புறம் எதுக்கு இங்க வரத்தானே? உங்க அசுத்தத்தை நீக்க உண்மையை தெரியத்தானே இங்க பிறந்தீங்க.
மனிதனுடைய அசுத்தத்தை போக்கின வம்சத்துல வந்த
நீங்க போக்க வரல, உங்களுடைய முகப்பாவை அங்கே அசிங்கப்படுத்தது, சபை அலங்கோலப்படுத்தப்பட்டது. இந்த சபை அலங்கோலப்படுத்த காரணம் என்று அறிந்த பிரம்மா, நீ இப்ப கீர்த்தனமான புத்தியை கொண்டதால் நீ கீழ்ஜாதியில் பிறப்பாய் பூலோகத்தில் சொன்னார்.
ஐயா,
ஆனா ஐயான்னு சொன்னீங்கல்ல, அந்த பூலோகத்துல பிறந்தீங்களே, யார் வீட்டுல பிறந்தீங்க?
சலவ தொழிலாளி வீட்டுல பிறந்தேன்.
அத்தனை வீடு இருக்கும் போது அந்த ஏகாலி வீட்டுல பிறக்க காரணம் என்ன?
மனிதனுடைய அழுக்கை போக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆன்மீகம் தேவை. மனிதன் உடுத்தக்கூடிய ஆடையை போக்குறதுக்கு ஒரு ஒரு குடும்பம், ஒரு வம்சம் தேவை. அந்த மனிதனுடைய ஆடைகள் அதான் சொன்ன அகத்தூய்மை, புற தூய்மை. அகத்தூய்மைனா உள்ளம், புற தூய்மைனா ஆடை. ஆடை பாதி ஆபரணம், அந்த ஆடை பாதி ஆள் பாதி தானே. ஆக அந்த ஆடையிலே உள்ள அழுக்கை போக்கக்கூடிய அமைப்பாக நான் உருவாகி அந்த மனிதனுடைய அழுத்தை போக்குறது மாதிரி அது போக்கணும்.
உண்மைதானா?
ஆமா,
நீங்க மட்டும் உங்க அப்பாவுக்கு பிறந்தீங்களா இல்ல வேற யாரும் பிறந்திருக்காங்களா?
Narathar அப்படின்னு சொல்லும் பொழுது என்னுடன் பிறந்தவர்கள் வந்து பதினாலு பேர் ஆம்பளை, ரெண்டு பொம்பளை.
பதினாலு உங்களோட இல்லைங்க, பதினாலு பேர் உங்களோட பிறந்தாங்களா?
ஐயா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவயத்திலிருந்து பிறந்தோம்.
நான் அதை கேட்கலங்க. நீங்க பிறக்கும் போது எத்தனை பேர்?
நான் பிறக்கும் போது பதினாலு பேர், ரெண்டு பெண்ணு.
பதினாலு பேர். சாமி, பதினாலு பேர் உங்களோட.
எனக்கு முன்னாடி சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமார் மூணு மூத்தவங்க.
அந்த நாலு பேர் தனிப்பிறப்பு.
மூத்தவங்கயா?
அவருடைய சிற்றின்பத்தை விலக்கிவிட்டு பேரின்பத்தை அடைவதற்காக மேலோகம் சென்று விட்டார்கள். அதன் பின்பு உங்க அப்பா பத்து பேர் தோற்றுவிட்டார்.
ஆமா ஆமா.
உண்மைதானே? அது நீங்க எங்க இருந்து வந்தீங்க, எதுல இருந்து வந்தீங்க, எப்படி வந்தீங்க?
பரமனுடைய தொடையிலிருந்து பிறந்தேன்.
பிரமண துறையிலையா?
ஆமா. கண்ணிலே ஒருவர், கட்டவிரலிலே ஒருவர், காலிலே ஒருவர், நகத்திலே ஒருவர், முகத்திலே ஒருவர், இப்படி பத்து பேர் பிறக்கும் போது நான் பரமனுடைய தொடையிலே வலது தொடையில பிறந்தேன்.
அப்ப நீங்க உண்மையிலே வலதுறை பிறந்தீங்க, உண்மைதானே?
ஆமா ஆமா.
வலது துறைனா அது முன் துறையா பின் துறையா?
அடித்தொடை
அடித்துறையில ஏன் அங்கே பிறந்தீங்க? ஏன் அங்கே பிறந்தீங்க? அப்ப பிறக்கும் போது அடித்துறையில பிறக்கும் போது என்ன தெரிந்தது?
தோற்று விட்டது அது.
ஒளி கிளம்பியது, ஒளிக்கதிர்கள் கிளம்பியது. நீங்க தெய்வ பிறப்பாக இருந்தாலும் சரி, துறையிலே தோன்றி நீங்க சிருஷ்டிக்கப்பட்டவராக இருந்தாலும் சரி, இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். மனிதன் அளித்த சிலையை எல்லாம்
இறைவன் வாழுகிறான்.
இறைவன் வாழுகின்றான். அப்ப இறைவன் வாழும்போது நாங்க நாங்க பாத்தீங்களா
இறைவன் என்ன கருத்துன்னு பாத்தீங்களா? இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான். இவன் ஆளுகிறான், அவன் வாழுகிறான்.
அந்த இப்ப நீங்க சிரிக்கிறீங்களே, சிந்திக்க வேண்டும்.
அவன் வாழுகிறத ஆள முடியாது.
ஆனால் என்ன சிந்திக்க வேண்டும்? இறைவன் படைத்த உலகை மனிதன் ஆள்கின்றான். ஒத்துக்கிட்டீங்களா?
ஆமா
மனிதன் வைத்த சிலைகளிலே இறைவன் வாழ்கின்றான் சொல்றீங்களே, அப்ப இறைவன் சிலைகள்ல வாழ்றாங்கல்ல, அப்புறம் ஏன் சிலையை தூக்கிட்டு போறாங்க?
ஆமா. சரிங்க ஐயா.
ஏன் தூக்குறாங்க?
ஆமா, ஏன்னா நல்லவே உண்டு, கெட்டவே உண்டு, இரவு உண்டு, பகல் உண்டு, நல்லவனும் உண்டு, துஷ்டனும் உண்டு, கல்வனும் உண்டு, காப்பாளன் கல்வன் கல்வனும் உண்டு, காப்பாளனும் உண்டு.
அது ஏற்றத்தை எதிர் அது எதிர் எதிர்ப்பதங்கள் எல்லாத்துக்கும் மேலே என்றால் கீழே.
ஒருத்தன் சாமி இல்லை இல்லையா? நம்ம சாமி இருக்கின்றோம். ஆன்மீகவாதி ஆஸ்திகவாதி சாமி இருக்கின்றேன். நாஸ்திகவாதி கடவுள் ஏதுரா தெய்வம் இல்லடான்றேன்.
அவனை பத்தி பேசல, அவனை பத்தி பேசல.
அப்ப அவன் உயிரோடு தான் இருக்கேன்.
அவன் தீமை செய்பவன் தீமையை அறிவான், நன்மை செய்பவன் நன்மையை அறிவான், உண்மை பேசுபவன் உத்தமனாக திகழ்வான்.
சிலைகளை திருடியவன் விடல நம்ம தமிழ்நாட்டுக்காரன் நோன்றியான்.
ஆனா அதே சமயத்துல அந்த இறைவன் இருக்கார்ல, இறைவன் இன்று பவனி வந்தால் என்ன நடக்கும்?
உம்
இறைவன் இந்த உலகை கண்டால் என்ன நடக்கும்? இறைவன் இன்று பவனி வந்தால் என்ன நடக்கும்? இறைவன் இந்த உலகை கண்டால் என்ன நடக்கும்? இப்ப
இப்ப ஒரு நாட்டினுடைய மன்னன் வந்து இரவிலே பவனி வருவான் மாறு வேடத்திலே மக்களை கண்காணிப்பதற்காக. அதே போல இறைவன் பவனி வந்தால் மக்களுடைய குறை நிறையை நிவர்த்தி செய்வதற்காக, சரி செய்வதற்காக இறைவன் பவனி வருகிறான்.
வந்தால் யார் சொல்ல கேட்பான்?
யார் சொல்ல கேட்பான், நல்லவன் சொல்ல கேட்பேன்.
உங்கள் தெய்வமாக நினைக்கிறேன், இறைவனாக மதிக்கின்றேன். ஆனால் அங்கே இங்கே புலகத்திலே தஞ்சாவூர் நாட்டிலே பிறந்தமையால் அங்கு சிறப்புக்குரிய தன்மையை வெளிப்படுத்துகிறீர்கள். இங்கு வந்தமையால் எதை வெளிப்படுத்த
நல்லது நடக்க போகுது.
நல்லது நடக்கும். உங்களுக்கு பூரா நல்ல காலம் வந்துருச்சு.
நல்ல காலமா எங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது.
வண்டியை பார்க்கணும். வண்டி வண்டி வண்டி
இன்னைக்கு உங்களுக்கு கெட்ட காலம் ஒதுங்குது ஒதுங்குது ஒதுங்குது.
ரெண்டு ஒண்ணுதான் விளக்கண்ண.
விளக்கை
நல்ல காலம் வர்றது, கெட்ட காலம் விளக்குறது ஒண்ணுதானே.
அந்த விளக்கை
ஆமா, ஆத்தாள் போது பொம்பளை
அந்த விளக்கை கீழே அடிச்சு தடவுனேன்.
தடை விடுங்க நல்லா போங்க ஐயா.
அதனால இப்ப ரெண்ட காவல் இருக்க தோழி அழைக்கிறேன், என் தங்கை அழைக்கிறேன்.
பார்த்து சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க.